வாக்களித்த மக்களின் ஆசைகளை, தேவைகளை, கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்காத ஸ்டாலின் தனது மகன் மற்றும் தந்தையின் தீராத ஆசைகளை தேடி தேடி நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அதுவும் அவர் பணத்தில் இல்லை, மக்களின் வரி பணத்தில். கோவையில் செம்மொழி பூங்கா திறக்கிறேன் என இன்று ஒரு வெட்டி வேலையை செய்திருக்கிறார். கருணாநிதி ஆசைப்பட்டாராம், அதற்காக இந்த பூங்காவை உருவாக்கி இருக்கிறார். மக்கள் வரிப்பணத்தில் பூங்கா, பாராட்டு விழா என எதிர்காலத்திற்கு உதவாத வேலைகளையே செய்கிறார். கோவையில் இன்று பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் இருக்கிறது. அதற்கு இவர் என்ன செய்துவிட்டார்? எதுவும் இல்லையே. சரி, கருணாநிதியின் ஆசைக்காக கட்டப்பட்ட இந்த பூங்காவில் பாதுகாப்பு இருக்குமா? மக்கள் நிம்மதியாக இங்கு சென்று அச்சமின்றி பொழுதை கழிக்க முடியுமா? ஏன் கேட்கிறேன் என்றால், இந்த மாதத்தில் கோவையில் நடந்த சம்பவங்கள் அப்படி இருக்கிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரம் நடந்தது. அதற்கு அடுத்த நாள் காவல்துறை உயர் அதிகாரி ஒருவரின் மகன் இளம் பெண்ணை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்ததாக தகவல் வந்தது. இதே மாதத்தில் வடவள்ளியில் 13 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லையளித்த வில்வித்தை பயிற்சியாளர் போக்சோவில் சிக்கினார். பேரூரில் செல்போன் எண் தர மறுத்த சிறுமியை ஆசிட் ஊற்றி விடுவேன் என கொலை மிரட்டல் விடுத்த இளைஞர் சிக்கினார். பொள்ளாச்சியில் தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற இளைஞர் சிக்கினார். மேட்டுப்பாளையத்தில் 13 வயது மாணவியிடம் அத்துமீறிய 72 வயது முதியவர் போக்சோவில் சிக்கினார். இப்படி அடுத்தடுத்த பயங்கரங்கள் நடக்கும் நிலையில் மக்கள் எப்படி நிம்மதியாக பொழுதை கழிக்க பூங்காவிற்கு வருவார்கள்? ஆக மக்கள் வரிப்பணத்திலிருந்து மாநகரின் பாதுகாப்புக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்காமல் கருணாநிதி ஆசைக்காக பூங்கா கட்டுவது, உதயநிதி ஆசைக்காக கார் ரேஸ் நடத்துவதென ஸ்டாலின் வெற்று விளம்பரங்கள் செய்வதை மக்கள் ரசிக்கவில்லை. கூட்டு பாலியல் வன்கொடுமையை சம்பவ இடத்தில் இருந்தபோதே தடுக்க முடியாத ஏவல் துறையை மேம்படுத்தாமல் இந்த கலர் கலர் விளம்பரங்கள் தேவையா என்பதே மக்களின் கேள்வியாக உள்ளது.